ஹலோ பட்டுக்குட்டீஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ஒரு பிளேஸுக்கு நாங்கள் ரீசெண்டாக போயிருந்தோம். அதை பற்றின வீடியோ தான் உங்கள் கூட இன்றைக்கி நான் ஷேர் பண்ண போகிறேன். ஸோ இதுதான் அந்த பிளேஸ். பார்த்திங்கன்னா ராஜா காலத்து அரண்மனை மாதிரி இருக்குல்ல, பட் ரொம்ப ரொம்ப அழகான ஒரு இடம். அதை பார்க்குறதுக்கே நிறைய கண்கள் வேணும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடம். என்ன இடம்னு பார்த்தீங்கன்னா Ekam அப்படிங்கிற ஒரு இடம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா தடாக்கு போகிற வழியில் இருக்குது. சென்னையில் இருந்து அவுட் ஆஃப் சென்னை, அதாவது ஆந்திராவில் தான் Tada போகிற வழியில் இருக்குது. ஸோ நிறைய பேருக்கு வந்து இது இப்படி ஒரு பிளேஸ் இருக்குது அப்படிங்கிறதே தெரியாது. சென்னை மக்களுக்கே நிறைய பேருக்கு தெரியாது. ஸோ நாங்கள் கூட யூடியூப்பில் அடிக்கடி பார்ப்போம், நிறைய வீடியோஸ் அண்ட் ஃபோட்டோஸ் எல்லாம் பார்த்துருக்கோம். ஒரு நாளைக்காவது போகணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ Tada போகும்போது இந்த இடத்தையும் போய் பார்த்துட்டு போயிடலாம் அப்படின்னுட்டு தான் போனோம். ரொம்பவே ஒரு சூப்பரான இடம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ Tada போனவங்க யாராக இருந்தாலும் இதை பார்த்துருப்பீங்க. இந்த பில்டிங் ஏன்னா ரொம்ப லாங்கில் இருந்து பார்க்கும்போதே தெரியும், அப்படியே ஒயிட் கலரில் பில்டிங். ஸோ நாங்கள் பார்த்துட்டு போனோம். போயிட்டு காரெல்லாம் பார்க் பண்ணிவிட்டு உள்ளே போனோம். என்ட்ரி ஃபீஸ் எதுவுமே கிடையாது, எங்கேயுமே ஃபீஸ் கிடையாது. இது என்ன இடம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா தியானம் செய்யக்கூடிய ஒரு இடம், அதாவது மெடிடேஷன் அதுக்காக இருக்கக்கூடிய ஒரு இடம். ரொம்பவே ஒரு அமைதியான பீஸ்ஃபுல்லான இடம் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப அமைதியை விரும்புகிறவங்க, ரொம்ப தியானத்தில் ரொம்ப ஆர்வம் இருக்கிறவங்கெல்லாம் இந்த இடத்த வந்து தேடி வர்றாங்க, வந்து தியானம் பண்ணுறாங்க. ரொம்ப பெரிய ஏரியா. அந்த பில்டிங் இருக்கிற ஏரியாவை விட அந்த ஏரியாவே ரொம்ப ரொம்ப பெரிய ஏரியா. அதை சுற்றி பார்க்குறதுனாலே ஒரு நாள் பத்தாதுன்னு நினைக்கிறேன். அவ்வளோ பெரிய ஏரியா, அவ்வளோ அழகாக இருக்குது, அவ்வளோ நீட்டாக மெயின்டைன் பண்ணுறாங்க எல்லாமே. ஸோ ரொம்பவே ஒரு பியூட்டிஃபுல்லான இடம். நாங்கள் போனது வந்து மார்னிங் டைம் ஒரு 9 o'clock போயிருந்திருப்போம். ஸோ அந்த டைம் வந்து கூட்டம்லாம் எதுவுமே இல்லை. மோஸ்ட்லி அங்கே மக்கள் அதிகமாக வரமாட்டாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். என்னுடைய கெஸ்ஸிங் அப்படி தான் இருந்தது. ஆனால் நாங்கள் கிளம்பும் போதெல்லாம் கொஞ்சம் மக்கள்லாம் வந்துட்டு இருந்தாங்க. ஸோ இதுதான் பாருங்கள் ஃப்ரண்ட் வியூ. ரொம்பவே அழகாக இருந்துச்சு. ஒயிட் கலர் மார்பிள்ஸில் அப்படி இருந்துச்சு. ஃபோட்டோஸ் எல்லாம் எடுக்கணும்னு ஆசைப்படுறவங்களுக்கெல்லாம் ரொம்ப சூப்பரான ஒரு இடம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ நம்ம மேலே போயிட்டு அங்கே வந்து ஸ்லிப்பர்ஸ் எல்லாம் வைக்கக்கூடிய லாக்கர் ஒன்று இருக்குது. அங்கே போய் லாக்கரில் போய் நம்ம ஸ்லிப்பர்ஸ் எல்லாம் வச்சுட்டு ஹேண்ட்பேக் எடுத்துகிட்டு போகலாம். ஸ்லிப்பர்ஸ் மட்டும் அங்கே ரிமூவ் பண்ணி வச்சுக்கணும், வச்சுட்டு போகணும். இது வந்து 3 floor building. So first floor வந்து நார்மலாகவே அலோவ் பண்ணுறாங்க. அண்ட் செகண்ட் ஃப்ளோர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா போகிறதுக்கு வந்து நம்ம என்ட்ரி பண்ணணும். அது எப்படி அப்படின்னா நம்மளோட ஃபோனில் ஸ்கேன் பண்ணி நம்மளுடைய நேம் அண்ட் டீட்டெயிலெலாம் எத்தனை பர்சன் வந்து உள்ளே போகிறோமோ அத்தனை பர்சனுக்குமே தனித்தனியாக நம்ம என்ட்ரி கொடுக்கணும். ஸோ என்ட்ரி பண்ணிட்டு தான் போகணும். இது நாங்கள் செகண்ட் ஃப்ளோர் மேலே போகும்போது அங்கே வந்து மெடிடேஷன் எடுக்கிறதுக்கான இடம், சாரி இது ஃபஸ்ட்டு ஃப்ளோர் போகும்போது, அதாவது நான் சொன்னேன் இல்லையா, அந்த என்ட்ரி பண்ண போகும்போது எடுத்தது. ஸோ அங்கே நின்று இதெல்லாமே வந்து அந்த வியூ எல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் வீடியோ பண்ணிகிட்டு இருந்தேன். ரொம்பவே அழகான ஒரு இடம்னு சொல்லலாம். நான் நிறைய ஃபோட்டோஸ் கூட எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா உள்ளே போயிட்டோம். உள்ளே போனால் பெரிய ஹால், அது ஒயிட் கலரில் ஒயிட் மார்பிள்ஸில் அவ்வளோ ஒரு அழகான ஒரு ஹால். ஸோ அந்த ஹாலில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம சின்னதாக பேசினா கூட அப்படியே சவுண்டு வந்து எக்கோ கேட்குற மாதிரி அப்படி இருந்தது. என் பையன் ரொம்பவே அடம் பண்ணிவிட்டு அங்கே இங்கேயும் ஓடிட்டு ரொம்ப பண்ணிகிட்டு இருந்தான். அந்த சவுண்டு, என் பையன் சவுண்டு அந்த ஹால் ஃபுல்லாகவே கேட்டுட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறமா என் ஹஸ்பண்ட் வந்து அங்கே என்ட்ரி போட்டுட்டு இருந்தார். ஸோ மெடிடேஷன் பற்றி சொல்கிறாங்க. அதால் நமக்கு என்ன நன்மைகள் இருக்குது, அது எப்படி உருவாகுது, அதை செய்கிறதால என்னென்ன யூஸ்ஃபுல்லான விஷயங்கள் எல்லாம் நமக்கு நடக்கக்கூடியது இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே வந்து சொல்கிறாங்க. அதை பற்றி மேலே போய் நம்ம அந்த மீட்டிங் மாதிரி அதை அட்டன் பண்ணணும். சொல்லப்போனால் பார்த்திங்கன்னா இங்கே வந்து ஃபோனெல்லாம் நாங்கள் கொடுத்துடணும், கொடுத்துட்டு தான் மேலே போகணும். ஸோ அதனால் வந்து மேலெல்லாம் எங்களுக்கு எடுக்கிறதுக்கு அலௌடு இல்லை. மேலே போனால் கோல்டன் பால் ஒன்று இருக்குது, லோட்டஸ் மாதிரி. அதில் வந்து கோல்டன் பால் வச்சுருக்காங்க. அது என்ன சொல்கிறது, தியான துணியினுடைய மையப்பகுதி அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா நிலத்திலேயே வந்து குஷன் போட்ட மாதிரி சேர் போட்டு வச்சுருக்காங்க. ஸோ நாங்கள் அங்கேயே உட்காந்து அந்த தியானம்லாம் அட்டன் பண்ணிவிட்டு ஃபுல்லாகவே பூஜைக்கு எங்களால் இருக்க முடியலை. ஏன்னா எங்கள் பையன் ரொம்ப சவுண்டு போட்டுட்டு இருந்ததால் நாங்கள் பாதியிலே கிளம்பி வந்துட்டோம். ஸோ இதை வந்து உங்கள் கூட இந்த வீடியோ ஷேர் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக நான் எடுத்த கிளிப்ஸ் தான் இவ்வளவு. நன்றி, வணக்கம்.